Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நல்லா பஞ்சு மாதிரி அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இந்த அப்பம் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் பார்த்திங்கன்னா மீடியமான இனிப்பாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அளவு சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சது கொழுக்கட்டை மாவு, பேக்கெட் மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் இதுக்கு பயன்படுத்தலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவுக்கு வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மீதி இருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்க வெள்ளை கரைசலையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம் இதை. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவு வெள்ளை கரைசல் வந்து அரைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் கூட அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும், அதே மாதிரி அப்பம் வந்து எண்ணெயில் பிரிஞ்சு போகும், அப்படியே பாத்திரத்தில் ஒட்டிக்கும். அதனால் இந்த அளவு கரெக்டாக பார்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஏலக்காயாக இருக்குன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போதே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம உடனே அப்பம் செய்கிறதுனால கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது தான் அப்பம் வந்து நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வரும். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம அப்பம் வந்து ஊற்றிக்கலாம். உடனே நீங்கள் ஊற்றிடலாம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதை ஊற்றுறதுக்கு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா அது வந்து புஷ்ஷுன்னு எலும்பி வரும். இந்த மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வந்ததும் அதுக்கப்புறமா கரண்டி வச்சு இன்னொரு பக்கம் திருப்பி கொடுங்க. இன்னொரு பக்கமும் நல்லா செவந்து கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. மீடியம் ஹீட்லேயே வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள் மாவு வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அப்பம் ஊற்றும் போது கடாயில் ஒட்டுது, பிரிஞ்சு போகுது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை இந்த மாதிரி நீங்கள் அப்பமாக ஊற்றாமல் பணியாரக்கல்ல பணியாரமாக கூட ஊற்றி எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.